கடைசியாக நடந்த குரூப் ஃபோர் எக்ஸாமில் கேட்ட கேள்வி, சேரி மொழியார் செவ்விதிர் கிளந்து தேர்தல் வேண்டாது குறித்தது தோன்றிற் புலனென மொழி புலனுணர்ந்தோரே. தொல்காப்பியர் குறிப்பிடக்கூடிய இந்த இலக்கியம் என்னன்னு கேட்டிருக்காங்க. நான்கு சிற்றிலக்கியங்கள் கொடுத்துருக்காங்க. இதில் பள்ளு அப்படிங்கிறது தான் சரியானது. இது புக்கில் எங்கே இருக்குன்னு பார்க்கலாம். புது லெவன்த்தில் திருமலை முருகன் பள்ளு அப்படிங்கிற பாடத்தில் கொடுத்துருப்பாங்க. ஒரு பாக்ஸில் கொடுத்துருப்பாங்க. பள்ளு அப்படிங்கிறது தொண்ணூற்றி ஆறு வகையான சிற்றிலக்கியங்களில் ஒன்று. இது உலத்தி பாட்டுன்னு அழைக்கப்படுது. இது போன வருஷம் கேட்டிருந்தாங்க. தொல்காப்பியர் குறிப்பிடக்கூடிய புலன் என்னும் இலக்கிய வகை. தொல்காப்பியர் புலன் அப்படின்னா பள்ளு அப்படிங்கிறது தான் சரியான விடை. இல்லை அதே மாதிரி பாடல் வரிகள் தான் வேணும் அப்படின்னா பழைய டுவெல்த்தில் முக்கூடற் பள்ளு அப்படிங்கிற பாடத்தில் கொடுத்துருப்பாங்க. சேரி மொழியார் செவ்விதற் கிளந்த அந்த பாடல் வரிகள் அப்படியே கொடுத்துட்டு தொல்காப்பியர் குறிப்பிடக்கூடிய எட்டு வகை பிரிவில் புலன் அப்படிங்கிறது, இந்த புலன் அப்படிங்கிறது எதை குறிக்கும் அப்படின்னா பள்ளு வகை. இது சொன்னது தொல்காப்பியர். போன வருஷம் உழவர்கள் பற்றி கேட்டிருந்தாங்க. உழவர்களுடைய வாழ்க்கையில் நடைபெற நிகழ்ச்சியை சொல்லக்கூடியது எது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. பள்ளு. சிலபஸில் பகுதியா இலக்கியத்தில் ஏழாவது பகுதி சிற்றிலக்கியத்தில்.